சட்டையை கழட்டுங்க சொன்னதா செய்யுங்க போதும் போதும் சரியா பாக்கல ஆமா அசாம்ல இருந்து எனக்கு என்ன வாங்கிட்டு வந்தீங்க என்ன பட்டாலும் இப்படி இருக்கீங்க

இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் எங்க அண்ணனுக்கு நீங்க தான் மாப்பிள்ள

கண்தானம் செய்ய கண்ணப்பனார்னு ஒரு சிவன் பக்தர் அவர் தினமும் சிவனுக்கு பூஜை செய்யறத கண்ணிருந்து ரத்தம் ஆரம்பிச்சு மாதிரி போன கண்ணப்பனாரு அந்த ரத்தத்தை நிப்பாட்டதுக்கு என்னென்னமோ செஞ்சாரு ஒன்னும் முடியல கடைசியில தன்னோட ஒரு கண்ணை எடுத்து சிவனோட கண்ண பொருத்தி அந்த ரத்தத்தை நிப்பாட்டினாரு கொஞ்ச நேரத்துல மருகன்ல இருந்து ரத்தம் வர ஆரம்பிச்சது அப்ப கண்ணப்பனார் என்ன பண்ணார் தெரியுமா தன்னோட காலால சிவனோட கண்ணை மிதிச்சு தன்னோட மருகனை எடுத்து சிவனுக்கு பொருத்தினாரு இப்போ ரெண்டு கண்ல இருந்தோம் ரத்தம் வாரது நின்னு போச்சு இப்படி கடவுளுக்கே தன்னுடைய இரு கண்களை தானமா கொடுத்து உலகத்துக்கே முதன்முறையாக கந்தானத்தை பத்தி எடுத்து சொன்னவன் நம்முடைய தமிழன் தான் கவனிக்காம எங்க பறக்க பாத்துக்கிட்டு இருக்க கண்ண பண்ணாரு என்ன பண்ணாரு சொல்லு என்னாச்சு போங்கடி இப்ப யாரு உங்களை வர சொன்னது யாராவது பார்த்தா என்ன ஆகும் பார்த்தா பாக்கட்டும் ஏன் பொண்ணு நான் பார்க்க வந்திருக்கேன் யார் என்ன சொல்லுவா ஆமா அப்படியே தாலி கட்டிட்டாரு பொண்டாட்டி என் போண்டாட்டி நீ இப்படி சொல்லுவேன்னு தெரியும் அதான் வார வழியில் வாங்கிட்டு ஐயோ பைட்டி தான் முதல்ல உள்ள வைங்க ஐயோ நான் போறேன் பார்த்து போக மாட்டியா நீ வந்தாலே கொடுங்க பையன் கூடவே தெரியவா இப்போ எங்கடா அவன் ஆளைய காணோம் இப்ப எதுக்கு நீ அவனை பத்தி பேசுத ஏ நீ வேற அவன் முந்தி மாதிரி இல்ல களவாணி தடத்தெல்லாம் விட்டுட்டு ஏதோ கடை வச்சிருக்கானா அம்மா இப்ப எதுக்கு நீ அவனுக்கு உக்கல தோங்குத ஏ புரியாம பேசாதடா நீ என்னைக்கு பேசாம போனியோ அன்னைக்கே அவன் எல்லாத்தையும் விட்டான் ஒருத்தன் கெட்டவனா இருக்கும்போது அவன் கூட இருக்கிறது தப்பு அதே அவன் திருந்தினதுக்கு பிறகு விலகி இருக்கிறது அதை விட பெரிய தப்பு என்னன்னு நல்லா இருக்கீங்களா ரொம்ப நாளைக்கு பிறகு தான் சந்தோஷமா இருக்கு மாம நீ வந்தது மட்டுமில்லாம துறைச்சி வாயில என்ன அண்ணனுக்கு கூப்பிட்டுச்சே அதுவே போயிட்டா செந்தூர் எப்படி இருக்க நல்லா இருக்கும் பா கையோட கைய அண்ணங்கட்டி பேசி கல்யாணத்து முடிச்சிட வேண்டியது கல்யாணமா ரெண்டு குடும்பமும் சேர்ந்து முடிச்சு வச்சாலே ஆயிரத்தி எட்டு பிரச்சனை கோர்ட் படி ஏறி இருக்காங்க இந்த லட்சணத்துல பேர்ல யாருக்குமே பிடிக்காம கல்யாணத்தை முடிச்சு என்ன போறீங்க என்னடா வசதியான விட்டு பொண்ணு வளைச்சு போட்டா வாழ்க்கையில செட்டில் ஆயிலாம் பாக்கிய காலேஜில் பார்க்கும் போதும் பஸ்ல உரசிட்டு போகும் போதும் அப்பங்கா தேட்டரில் உட்காந்து கொஞ்சம் போதும் சுகமாக தான் இருக்கும் சேர்ந்து வாழும்போது தான் தெரியும் வளர்த்து ஆளாக்குன கடனுக்காக போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து அழுதுகிட்டு இருக்காங்க மனசு கல்லாயிருச்சு இருபது வருஷமா பாத்துக்கிட்ட உங்க ஒப்பனை விட நாலு மாசத்துல நாலு பேருக்கு லவ் லெட்டர் கொடுத்தா இந்த உனக்கு முக்கியமா போயிட்டான்ல படிக்கிற வயசுல என்ன லவ் வேண்டி கிடக்கு போய் படிக்கிற வழியை பாரு ராஸ்கல்! இனிமே அந்த பொண்ணு பின்னால சுத்துனேன்னு தெரிஞ்சிச்சு தொலைச்சிரும் நிலா நான் அம்பட்டு பிடிக்குமா என்னையும் விடவா ஏ லூசு எனக்கு நீதான் நிலா நிலா தான் நீ அப்ப காலம் பூரா என்ன தூரத்திலிருந்து ரசிச்சிட்டு இருக்க போறீங்களா

கைய கட்டியாச்சு காலை கட்டியாச்சு இடுப்பை கட்டியாச்சு இனி நீங்கள் எதையாட்டுவீர்கள் எதுக்குள்ள குறுக்க வந்தா யாரு குறுக்க வந்தா நான் ஒழுங்கா தான் வந்தேன் போவ தலைவர்